ஓம் ராஜராஜசரோத்பூதம் ராஜீவாயதலோச்சனம் ரதிகோட்டீர சௌந்தர்யம் தேஹிமே விபுலாம் ஸ்ரீயம். Malai Murasu Irai நேயர்களுக்கு வணக்கங்கள். கந்த சஷ்டி விரதம் என்றால் என்ன? நாம் எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும்? இந்த விரதம் இருப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இன்னும் மற்ற விரதங்கள் எத்தனை உள்ளது என்பதை இங்கே நாம் சிந்திக்க உள்ளோம். விரதம், உபவாசம் என்ற சொல்லிற்கு எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்தின் அருகில் இருத்தல் உபவாசம் என்று பொருள். பிரதோஷம் விரதம் இருக்கும் அப்படின்னா அந்த நாள் முழுக்க ஓம் நம சிவாய எனும் நாமத்தையோ சிவ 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 எனும் இரண்டு எழுத்து மகாமந்திரத்தையோ நம்ம சொல்லிகிட்டே இருக்கணுமா. ஏகாதசி விரதம் இருக்கும் அப்படின்னா ராம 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 எனும் இரண்டு எழுத்து மகாமந்திரத்தையோ அல்லது ஓம் நமோ நாராயணாய எனும் நாமத்தையோ நம்ம சொல்லிட்டு இருக்கணும். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்குன்னா விநாயகர் அகவல் எனும் தமிழ் துதியையோ ஓம் கணபதே நமஹா எனும் நாமத்தையோ நம்ம சொல்லிட்டு இருக்கணுமா. அது போன்ற நிறைய விரதங்கள் கூறப்பட்டுள்ளது. தேவ விரதம், ருத்ர விரதம், வீர விரதம், பிரீத்தி விரதம், சம்பத் விரதம், சுத்தி விரதம், ராஜ்ய விரதம், சூரிய விரதம், விநாயக விரதம், சதுர்த்தி விரதம், Sashti Viratham, கிருத்திகை விரதம், ஏகாதசி விரதம், பௌர்ணமி விரதம், சதாசிவ விரதம், கஜ விரதம், சிகி விரதம், கிருஷ்ண விரதம், தேவி விரதம் போன்று 150 விரதங்கள் நாம் இருக்கலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முக்கியமாக அபிதான சிந்தாமணி எனும் பழைய நூலிலே விரதங்களை பற்றி மிக அழகாக கூறப்பட்டுள்ளது. விரதம் என்பது முன்பு கூறியபடி காலையிலே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு விபூதியோ திருமண்ணோ தரித்து கொண்டு எந்த சுவாமிக்காக நாம் வேண்டி விரதம் இருக்கோமோ அந்த சுவாமி ஆலயத்திற்கு சென்று பிரதட்சணம் செய்து வழிபட்டு நம்மால் முடிந்தளவு ஏதேனும் ஒரு சிறிய தானங்களை செய்து ஜபங்களை செய்து Sashti Viratham இருக்கும் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் ஓம் சரவண பவ எனும் நாமத்தை நாம் சொல்லிட்டே இருக்கலாமா. அது போன்ற முறையில் இருப்பது ஒரு விரதம். அடுத்ததாக யாச்சிதம் என்று கூறப்படுகிறது. யாச்சிதம் என்பது 2 பகல் மட்டும் உணவருந்தி இரவிலே உணவு அருந்தாமல் இருப்பது யாச்சிக விரதம். அடுத்ததாக பன்ன விரதம்.
வெறும் வில்வம் தளிர், அரசு இலை தளிர்கள் அதை மட்டும் நீரிலே ஊற வைத்து சாப்பிட்டு இருப்பது. அடுத்து சௌமிய கிரச்சனம் என்று ஒரு விரதம். இது நாள் முழுவதும் அன்னமாக சாப்பிடாமல் பாலோ மோரோ நீரோ பொரிமாவோ சாப்பிட்டு விரதம் இருப்பது. அடுத்ததாக கிரச்சன விசேஷம் எனும் முறையிலே 21 நாட்கள் பால் மட்டும் அருந்தி விரதம் இருப்பது. அடுத்ததாக பிராஜாபத்திய கிரச்சனம், 3 நாட்கள் காலையிலே மட்டும் உணவில்லாமல் மதியமும் இரவும் சாப்பிடுவது. அடுத்த 3 நாட்கள் மதியம் மட்டும் உணவில்லாமல் மற்ற 2 வேளை சாப்பிடுவது. அடுத்த 3 நாட்கள் இரவு மட்டும் உணவில்லாமல் மற்ற 2 வேளை சாப்பிடுவது. அடுத்த 3 நாட்கள் 3 வேளையுமே எதுவுமே சாப்பிடாமல் இருப்பது. இது பிராஜாபத்திய கிரச்சனம் என்று பெயர். இவ்வாறு பல விரதங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம் என்பது மிக உயர்ந்த பலன்களை நமக்கு தரக்கூடியது. அந்த 6 நாட்களும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டி தேவராய சுவாமிகள் அவருடைய Kanda Sashti Kavasam எனும் மகாமந்திரம். ஒவ்வொரு அறுவடை வீட்டிற்கும் ஒவ்வொரு கவசம் இருக்குது. மொத்தம் 6 சஷ்டி கவசம் இருக்குது. அதில் ஒன்று தான் நமக்கு தெரியும், இன்னும் 5 இருக்குது. நாம் யாரும் அதை பயன்படுத்துறதில்லை, சில பேர் தான் பயன்படுத்துகிறாங்க. நம்மளும் அதை கற்றுண்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அதில் கந்தசஷ்டி அந்த கவசத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவார். 36 முறை இந்த மந்திரத்தை ஒரு நாள் விரதம் என்று சொன்னாங்க அப்படின்னா அவர்களுக்கு வேண்டக்கூடிய அனைத்தையும் முருகப்பெருமான் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பொறுமையாக ஆழ்ந்த பக்தி இருக்கவங்க, பொறுமை இருக்கவங்க அதை சொல்லுவாங்க. எனக்கு அவ்வளோ டைம் இல்லை சுவாமி, ஆஃபீஸ் போயின்னு இருக்கேன், காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், இல்லை ஒர்க் பண்ணுறேன், அவ்வளோ நேரம் இல்லை, இன்னும் சின்னதாக நான் ஒரே ஒரு ட்ரிப் சொல்லிட்டு வேறு என்ன பண்ணால் அந்த பலன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ரிஷிகள் சொல்கிறாங்க. 6 எழுத்து மகாமந்திரத்தை 6 முறையிலே பிரித்து கூறுவார்கள். சரவணபவ, ரவணபவச, வனபவசர, நபவசரவ, பவசரவண, வசரவணப. இந்த மந்திரத்தை 36 முறை கூறினால் சஷ்டி கவசம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்று கூறுவார்கள். அப்படி ஏதேனும் ஒரு மந்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டு ஓம் சரவண பவ எனும் 6 எழுத்து மகாமந்திரத்தை கந்த சஷ்டி தினத்தன்று முழுவதும் மனதாலே தியானித்து ஜபம் செய்து முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் நமக்கு அனைத்து கஷ்டங்களும் நீங்கி வாழ்விலே தனலாபம் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்குமாம். புகழ் அதிகமாக நமக்கு கிடைக்கும். வசீகரமானது ஏற்படும். நேர்மறை ஆற்றல்கள் பரவும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும். குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் கூறினால் நல்ல கல்வியும் அறிவும் ஞானமும் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கவசத்தை பாராயணம் செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த சஷ்டி கவசத்தை முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து பாராயணம் செய்தால் வேண்டிய பலனை முருகப்பெருமான் தருவார் என்று பல பலன்களை கூறுகிறது. முன்பு கூறிய முறையிலே 6 நாட்களும் நாம் விரதம் இருப்பதாலே நமக்கு தேவையான அனைத்து பலன்களும் கிடைக்கின்றன. முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, பல பேர் திருமணம் நடந்து பல நாட்களாக புத்திரபாகியம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த அன்பர்கள் இந்த 6 நாட்களும் முருகனை வேண்டி 6 நாட்களும் விரதம் இருந்தால் நிச்சயமாக அடுத்த ஆண்டிற்குள் புத்திர சந்தானம் ஏற்பட்டு புத்திரபாகியம் அவர்களுக்கு கிடைக்கும். அதேபோல் திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ முருகனை வேண்டி இந்த 6 நாட்களும் பக்தியாக விரதம் இருந்தால் கூடிய விரைவிலே நல்ல முறையிலே விவாகம் அவங்களுக்கு கைகூடும். அதேபோல் வியாபார விருத்தியோ, குழந்தைகளுக்கு உண்டான கல்வி அறிவு ஞானம் போன்ற விஷயங்களோ, நமக்கு எந்த பலன் தேவையோ அதை சங்கல்பம் செய்து நாமங்களை ஜபம் செய்து 6 நாட்கள் நாம் விரதம் இருந்தால் நமக்கு தேவையான அனைத்து பலன்களையும் இந்த முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விரதம் நமக்கு கிடைக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறோம். வரக்கூடிய 27ஆம் தேதியன்று மாலை முரசு தொலைக்காட்சியிலோ அல்லது Malai Murasu Irai யூடியூப் சேனலிலோ நீங்கள் மாலை 4 மணிக்கு திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தை வீட்டில் அமர்ந்தபடியே தரிசிக்க ஏற்பாடு செய்துள்ளார்கள். நமது பக்த மெய்யன்பர்கள் 27ஆம் தேதி மாலை Malai Murasu Irai யூடியூப் சேனல் மற்றும் மாலை முரசு தொலைக்காட்சியிலே ஸ்கந்த சூரசம்ஹாரத்தை தரிசித்து முருகப்பெருமான் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். வணக்கம்.